தமிழில் 2025இல் வெளியான திரைப்படங்களில் அதிகமாக வசூல் செய்த திரைப்படம் எது அப்படின்னு சின்ன குழந்தைய கேட்டால் கூட சொல்லிடும், கூலி திரைப்படம் தான் அப்படின்னு. சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் தான் 2025இல் அதிகமாக கலெக்ட் செய்த தமிழ் படமாக இருக்குது. இதை வந்து சமீபத்தில் தனஞ்சயன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். கூலி படத்து மேலே என்னதான் வன்மவாதிகள் வந்து வன்மத்தை கக்குனாலும் கூட கூலி படம் வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனையை புரிஞ்சிருக்கு. நாலே நாளில் 404 கோடி அப்படிங்கிறத அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம். இப்போவுமே அதாவது 2025இல் வந்து தமிழ் சினிமா மொத்தம் 2600 கோடி வசூல் பண்ணியிருக்கு எல்லா படங்களும் சேர்ந்து. அதில் சூப்பர் ஸ்டாருடைய கூலி படம் மட்டுமே 500 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு.
படங்களே ஹையஸ்ட் கலெக்ஷன் எந்த படம்? கூலி தான்.
கூலி.
500 கோடி மேல வசூல் பண்ணி இன்னைக்கு வந்து தமிழ் சினிமா 2600 கோடி வசூல் பண்ணியிருக்குன்னா அதுல 500 கோடி எங்கிருந்து வந்திருக்கு?
கூலியிலேருந்து வந்துருக்கு.
கூலி வந்திருக்கு.
மொத்த சினிமாவும் சேர்ந்து வசூல் பண்ண தொகையில் 5ல் 1 மடங்கு Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்திலிருந்து வந்திருக்கு. அப்போது Superstar தானே உச்சம் அப்படின்னு தனஞ்சயன் சொன்னார்.
ஆனா இன்னைக்கு தமிழ் சினிமால மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனா எந்த படம் கொடுத்திருக்கு?
கூலி.
இப்போ Rajini சார் தானே உச்சம், அப்போ இவர் தானே உச்சம்.
Superstar தான் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே Superstar தான் உச்சம்.